கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் வேதாகம பெண்கள் என்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறது ராகாப் என்கிறதான வேசியை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்பதாக வேதத்தில் சில காரியங்கள் நம்ம பார்ப்போம். வேதத்தில் வந்து அநேகருடைய பெயர்கள் வந்து பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிலருடைய பெயர்கள் மாத்திரம்தான் புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த ராகாப் என்கிற வேசியை குறித்து புதிய ஏற்பாட்டில் நம்ம வந்து மத்தேயு ஒன்றில் ஆண்டவருடைய வம்ச வரலாறுலையும் நம்ம பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லை, விசுவாச பட்டியல்களாகிய எபிரேயர் புத்தகத்திலையும் அவங்கள குறித்து நம்ம பார்க்கிறோம். ஏன் அவங்க பேரங்கெல்லாம் இடம் பெற்றிருக்குது, ஏன் அவங்கள பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை வந்து இந்த நேரத்தில் நம்ம பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து மோசேயின் மூலமாக கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். அவர்களை வழி நடத்தி கொண்டு வரும் பொழுது மோசே முதிர் வயதான பிறகு, மோசே மரித்த பிறகு யோசுவாவுக்கிடத்துல ஆண்டவர் அந்த பொறுப்பை கொடுக்கிறாரு. யோசுவாவிடத்துல அந்த பொறுப்பை கொடுத்து இவர்களை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள் இவர்கள் பிரவேசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆனா இவங்க கானானுக்குள் பிரவேசிக்க போவதற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்க கடந்து போவதற்கு தடையா இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரிகோ பட்டணம். அங்க இருக்கிற மதில் தான் அவர்களுக்கு தடையா இருந்தது. அந்த பட்டணத்துக்கு நம்ம போகணும், அதை பிடிக்கணும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா முடிவெடுத்து ரெண்டு வேவுக்காரரை வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த எரிகோ பட்டணத்துக்கு அங்க அனுப்புறதை நம்ம பார்க்கிறோம். அந்த ரெண்டு வேவுக்காரர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருவர் வந்து காலேபு, இன்னொருத்தரோட பெயர் வந்து பினகாஸ். அந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, எரிகோ பட்டணத்துக்குள்ள அவங்க பிரவேசிக்கிறாங்க. அப்படி அவங்க எரிகோ பட்டணத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது அவங்க நேரா பாருங்க ராகாப் என்கிற வேசியின் இடத்துல அவங்க வழி நடத்தப்பட்டு அங்க போறாங்க. கரெக்டா அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த வீடு எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுனா அந்த ராகாப்புடைய வீடு அந்த அலங்கத்திற்கு மேல எரிகோ பட்டணத்துல இருக்கிற அலங்கத்தின் மதில் அவங்க வந்து குடியிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள பிரவேசித்த உடனே பாத்தீங்கன்னா ராஜாவின் மனுஷர், ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க போல, இங்க யாராவது வந்தாங்கன்னா யார் வரா யார் போறான்றதை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக கரெக்டா ராஜாவின் மனுஷர் வந்து அவங்க ராகாப் வீட்டுக்கு கடந்து வராங்க. வந்து இந்த இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு தங்க வந்த அந்த ரெண்டு பேரும் எங்க அப்படின்னு கேட்கும்போது ராகாப் வந்து சொன்னாங்க, இந்த வீட்டுக்கு வந்தது உண்மைதான், ஆனா அவங்க வேவுக்காரரான்னு எனக்கு தெரியாது, ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. ஆனா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எப்ப போனீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள நீங்க சீக்கிரமா நீங்க போய் என்ன செய்திடலாம், அவங்கள பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து வீட்டு மாடி மேல ஏறி சணல் நூல் தட்டை பரப்பி இருக்கிற இடத்துல அவங்கள படுக்க வைக்க போவதற்கு முன்பதாக அவர்களிடத்துல அவங்க ஒரு வார்த்தை சொல்லுகிறது. அதை வசனத்தின் அடிப்படையில நம்ம சொல்லிட்டாதான் அது நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன்.
யோசுவாவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுப்பார் ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும், உங்களை குறித்து தேசத்தின் குடிகள் எல்லாரும் சோர்ந்து போயிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது செங்கடலிலே கடவுள் உங்களை வழி நடத்தினதையும், எகிப்தின் ராஜாவாகிய ஓகையும் சீ சீகோனுக்கும் கடவுள் செய்ததான காரியங்களை எல்லாம் நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டது மாத்திரமல்ல, எங்களுடைய இருதயங்கள் எல்லாம் கரைந்து போயிருக்கிறதுன்னு சொல்லிட்டு, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் பூமியிலும் அவரே உண்மையான தேவன் என்பதையும் அவள் அங்கே அவர்களிடத்தில் அறிக்கை செய்கிறத நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு அவ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, இந்த ராகாப் சொல்றா, நான் நீங்க வந்து இங்க வந்த பொழுது நான் உங்களுக்கு தயவு காட்டினது போல நீங்களும் எனக்கு ஒரு தயவு காட்டணும். ஏன்னா அவ வந்து விசுவாசிக்கிறா, கண்டிப்பா கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த எரிகோ பட்டணத்தை அவங்க முறியடிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விசுவாசம் அவளுக்கு இருந்ததுனால அவ அடுத்த கட்ட அவர்களிடத்துல அவ கேட்கறது என்னன்னா, நீங்க என் வீட்டுக்கு வரும் பொழுது நான் உங்களுக்கு தயவு செய்ததை போல நீங்களும் எனக்கு எங்களுக்கு ஒரு தயவு செய்ய வேண்டும் என்று கேட்கும்போது அவங்க வந்து சொல்றாங்க, நான் கண்டிப்பா நாங்க இந்த பட்டணத்தை பிடிக்கும் பொழுது நீ இந்த காரியத்தை குறித்து நீ வெளியே சொல்லாம இருந்தீன்னா இந்த பட்டணத்தை நாங்க பிடிக்கும் பொழுது உனக்கும் உன்னுடைய தகப்பன் வீட்டுக்கும் உன்னோட சகோதர சகோதரிகள் உனக்குண்டான எல்லாருக்கும் நாங்க வந்து தயவு காண்பிப்போம்னு சொல்றாங்க. அப்படி நீ வீட்டுக்குள்ள இந்த சூழ்நிலைகள் வரும் பொழுது நீ எல்லாரையும் நீ ஏற்றுக்கொள்ளணும். அந்த நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது யாராவது வெளியே போயிட்டாங்கன்னா அந்த ரத்தப்பழி அவர்களுடைய தலையின் மேல் இருக்கும். ஆனா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது நேரிட்டதுன்னா அந்த ரத்தப்பழி எங்க தலையின் மேல் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல அவன் உடன்படிக்கை பண்றதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, அவங்க புறப்பட்டு போன உடனேயே அந்த ராகாப் வேசி பாருங்க, பட்டணத்தை பிடிக்கும் போதுதான் அவங்க சிவ சிவப்பு நூலை கட்ட சொல்றாங்க. ஆனா அந்த ராகாப் வேசி என்ன பண்றாங்க, உடனடியா அவங்கள வெளியில அனுப்பிட்டு உடனடியாக அந்த சிவப்பு நூலை வந்து வீட்டுல வந்து அவங்க அவங்க அலங்கத்துல இருந்து மேல இருந்து கீழே வரையிலும் அந்த நூல் வரும்படிக்கு அவங்க அங்க கட்டி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ராஜாவின் மனுஷர் மூணு நாள் போய் தேடி அவங்க கிடைக்காம அவங்களும் போயிட்டாங்க. அந்த இந்த அனுப்பப்பட்ட இந்த வேவுக்காரராகிய ரெண்டு பேரும் யோசுவாவிடத்துல போய் தாங்கள் போனதையும் தாங்கள் சந்தித்ததையும் அந்த பட்டணத்தின் ஜனங்கள் நம்ம நிமித்தம் அவங்க இருதயம் கலங்கி போய் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு திகில் உண்டாயிருக்கிறது, பயமா அவங்க இருக்கிறாங்க, நம்ம இப்ப போனோம்னா அந்த பட்டணத்தை நம்ம பிடிச்சுக்கிடுவோம்னு சொல்லி அங்க சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதன் பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யோசுவா அவனுடைய ஆட்கள் எல்லாரும் போறாங்க.
ஆறு நாள் சுத்தி வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் ஒரே நாள்ல வந்து மறு ஏழு முறை சுத்தி வராங்க. அலங்கம் இடிந்து விழுது. அலங்கம் இடிந்து விழும்போது யோசுவா சொல்றாரு, அந்த அலங்கத்திற்கு மதில் அவ வீடு ஆனா நின்று கொண்டே இருந்தது. சீக்கிரமா போய் என்ன பண்ணுங்க, அவளையும் அவள் குடும்பத்தாரையும் அவளுக்குண்டான எல்லாவற்றையும் நீங்க வந்து பாதுகாக்கணும், பாளையத்துக்கு புறம்ப நீங்க கொண்டுட்டு போங்கன்னு சொல்லும்போது பாருங்க, அலங்கத்தின் மேல குடியிருந்தவ பாளையத்துல புறம்பாக அவள் வைக்க வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, இன்னொரு வசனத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். அதே நம்ம யோசுவாவின் புத்தகம் ஆறாவது அதிகாரத்தை நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, அப்பொழுது வேவுக்காரர் அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாபையும் அவள் தகப்பனையும் அவள் தாயையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும் அழைத்து கொண்டு வந்து அவர்களை இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பே இருக்கும்படி அவர்களை குடியிருக்க பண்ணினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனா அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, எரிகோவில் வேவு பார்க்க யோசுவா அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசியை மறைத்து வைத்தபடினாலும் அவளையே அவளையும் அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ள யாவையும் யோசுவா உயிரோடையே வைத்தான். இந்நாள் வரைக்கும் அவங்க எங்க இருக்கிறாங்களா? இஸ்ரவேலின் நடுவில. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் தயவு காட்டினபடியால், கர்த்தருக்கு தயவு காட்டினபடியால் அலங்கத்திற்கு மேல இருந்த ராகாப், பாளையத்துக்கு புறம்பாக்கப்பட்ட ராகாப் இப்பொழுது இஸ்ரவேலின் நடுவிலே அவர்களை குடியிருக்க ஆண்டவர் பண்ணினார்னு பார்க்கிறோம். அது மாத்திரமில்ல, அவங்க எரிகோ பட்டணத்தை பிடித்த பொழுது அவங்க எப்படி அவங்க வாக்குத்தத்தம் அவங்க அவளோடு எப்படி அவங்க உடன்படிக்கை பண்ணாங்களோ அதை போல கர்த்தர் அவர்களுக்கு தயவு காண்பித்ததை, யோசுவா அவர்களுக்கு தயவு காண்பித்ததை நம்ம இந்த அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம். இந்த ராகாப் என்கிற வேசியை குறித்து இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்ளுகிறேன். விசுவா எபிரேயர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தோராவது வசனம், விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்துக்கோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தார். எரிகோ பட்டணத்தார் கீழ்ப்படியாதவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விக்கிரக ஆராதனைக்காரர்கள், கர்த்தருக்கு எதிரிகளாய் இருந்தவர்கள். ஆனால் அவர்களோடு கூட அவள் கீழ் அவர்களோடு கூட அவள் ஐக்கியமாய் இராதபடிக்கு அவள் கர்த்தருக்காக ஆண்டவருக்காக அந்த ஜனங்க அந்த வேவுக்காரரை அவள் சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டபடியினாலே அவள் சேதமாகாதிருந்தாள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம் என்பது நமக்கு வந்து அது ஒரு பெரிய காரியமே கிடையாது. இந்த ராகாபை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ஒரு கானானிய பெண்ணா இருந்தாலும் அவ எப்படி அவ இஸ்ரவேல் தேவனை வந்து அவ ஏற்றுக்கொண்டிருக்க முடியும்? இந்த காலத்து போல ஒரு போனோ இல்ல போக்குவரத்தோ எந்த ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு காலத்துல கூட ராகாபுக்கு எப்படி அங்க இஸ்ரவேலின் தேவன் செய்த நன்மையான காரியம் செய்திருக்கனா, அவள் ஒரு வேசியா இருந்தபடினால அநேகர் அந்த வீட்டுக்கு வந்து போறவங்களாலதான் அவ அந்த காரியத்தை அவ கேள்விப்பட்டிருக்கான். ஆனா கேள்விப்பட்ட காரியத்துல அவன் கடவுளை அவ நேசித்து பயபக்தியோட அந்த இஸ்ரவேலின் தேவன் நிச்சயமாய் அவர் இந்த தேசத்தை பிடிக்கும் பொழுது என்னுடைய குடும்பத்துக்கு அவர் சகாயம் பண்ணுவார் என்கிற அந்த ஒரு விசுவாசத்தோடு அவள் காரியங்களை செய்தா அவள் காப்பாற்றப்பட்டாள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் என்ன காரியத்துல இருந்தாலும் ஆண்டவரை நம்பும் பொழுது, ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை கர்த்தர் நமக்கும் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.